வணக்கம் மேம். ஓவராலா இப்போ பங்குச்சந்தையினுடைய நிலைமை எப்படி இருக்கு மேம்?
பங்குச்சந்தையை பொறுத்த மட்டும் உங்களுக்கு இஸ்ரேல் ஈரானுடைய வாருடைய போர் தாக்கம் கண்டினியூட்டா இருந்துட்டு தான் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா அதே சமயம் இன்றைக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க இல்லையா, சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணதுனால கொஞ்சம் ஒரு ஒரு அப் ட்ரெண்டா காலையில கொடுத்துச்சு. ஆனா அதுலயுமே அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட கன்ஃபியூஷன். ஸோ அதனால காலையில கொடுத்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் மத்தியானத்துக்கு மேல எரோட் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் ஒரு நிலையற்ற தன்மை தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாமா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஸோ அதன் காரணமாக நம்மளுடைய பங்குச்சந்தை அப்படிங்கிறது ஒரு மாதிரி வாலட்டாலிட்டியா இருக்குது. ஏறலாமா இறங்கலாமா அப்படின்னு ஒரு கண்டிஷனோடய தான் மூவ் ஆயிட்டு இருக்குது. ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா இரநூறு பாயிண்ட் ஏத்துறாங்க, இரநூறு பாயிண்ட் இறக்குறாங்க. இருந்த போதிலும் இருபத்தி நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற அந்த இடத்த வந்து நிஃப்டி வந்து கரெக்டா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்குது. இருபத்தஞ்சாயிரத்தை தாண்ட முற்படுது. ஆனாலும் இன்னும் இந்த போர் நிறுத்த நடவடிக்கைகள் எல்லாமே அதிகாரப்பூர்வமாக ரெண்டு நாடுகளும் அறிவிக்கும் பட்சத்தில் தான் நிலையான ஒரு அப் ட்ரெண்டை நம்ம எதிர்பார்க்கலாம். அது வரைக்கும் சீரற்ற இந்த தன்மை தான் இருக்கும். அது மட்டும் அல்லாது மந்த்லி எக்ஸ்பைரி, எஃப்என்டோட எக்ஸ்பைரி டே, ப்ராஃபிட் புக்கிங் கொஞ்சம் நடக்கும். இதன் காரணமாக மார்க்கெட்ல சற்று வாலட்டாலிட்டி அதிகமாகத்தான் இன்று இருந்தது. இனி அடுத்து அடுத்த மாதம் தொடங்க போகுது, புது கான்ட்ராக்ட்ஸ் எல்லாமே தொடங்கும். இனி அடுத்து வரக்கூடிய மாதத்துல வந்து இந்த அரசியல் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் எந்த அளவுக்கு கொண்டு போறாங்களோ அதை வைத்து தான் நம்மளுடைய இந்தியன் மார்க்கெட் மூவ் ஆகும். ஆனாலும் நம்மளுடைய இந்தியன் மார்க்கெட் வந்து பெரிய லெவல்ல இந்த பிரச்சனையினால பாதிக்கப்படலை அப்படின்னே நம்ம சொல்லலாம். க்ரூட் ஆயில் பிரைஸ் வந்து உங்களுக்கு இப்ப தூரம் ஏறின பிறகும் கூட மார்க்கெட் பெரிய லெவல்ல ஒரு சரிவையெல்லாம் சந்திக்கல. காரணம், ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் கண்டினியூவா வாங்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதன் காரணமாக பெரிய லெவல்ல மார்க்கெட்ல இறக்கம் என்பது இல்லை. வரும் வாரத்தில் இந்த போர் நிறுத்த உடன்படிக்கை ஏற்படும் பட்சத்துல நம்ம ஒரு நல்ல அப் ட்ரெண்டை எதிர்பார்க்கலாம்.
பொதுவாகவே பங்குச்சந்தை வந்து ரொம்ப வாலட்டைலாக இருக்கு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிட்டீங்க. பங்குச்சந்தைக்குள்ள அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த ஸ்மால் கேப் பங்குகள் தான் எப்போவுமே ரொம்ப வாலட்டைலாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் எல்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு மேம்?
ஸ்மால் கேப் இண்டெக்ஸ்னு தனியாகவே இருக்கும். முதல்ல கம்பெனிகளை பொறுத்த மட்டும் மோர் தேன் ஒரு ஐயாயிரம் லிஸ்டட் கம்பெனிஸ் இருக்கிறாங்க. அதை large cap, mid cap, small கேப்னு முதல்ல வரிசைப்படுத்துவாங்க. ஸோ மார்க்கெட் கேப்னா முதல்ல என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். மொத்த நம்பர் ஆஃப் ஷேர்ஸையும் இன்னைக்குள்ள கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸையும் நீங்க மல்டிபிள் பண்ணீங்கன்னா ஒரு வேல்யூ வரும். அந்த வேல்யூக்கு பேர் தான் மார்க்கெட் கேப். இந்த இடத்துல ஸ்மால் கேப் அப்படிங்கிறது முப்பத்தி மூன்றாயிரம் கோடிக்கு கீழே இருக்கக்கூடிய கம்பெனிகள் மார்க்கெட் வேல்யூ உள்ள கம்பெனிகளை தான் நம்ம ஸ்மால் கேப்னு சொல்லுவோம். இதே ஒரு லட்சம் கோடிக்கு மேல போயிட்டாங்கன்னா அவங்க எல்லாரும் large cap company. In between முப்பத்தி மூணாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்துக்குள்ள இருக்காங்க இல்லையா, அவங்கள மீடியம் கேப் கம்பெனிஸ்ன்னு வரிசைப்படுத்தலாம். இப்ப நீங்க கேட்ட கேள்வி ஸ்மால் கேப் கம்பெனிகளை பற்றியது. ஸோ ஸ்மால் கேப் கம்பெனிகள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நல்ல வாலட்டாலிட்டி அதிகமாக கொடுக்கும். ஆனா அதே சமயம் அந்த இடத்துல ரிஸ்க்கும் அதிகம். கடந்த ஐந்து வருடங்களை பார்க்கும்போது நம்மளுடைய ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் வந்து fourteen point seven four percentage return கொடுத்துருக்கு. இதே நீங்க லார்ஜ் கேப் கம்பெனி போனீங்கன்னா செவன் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. Medium cap ten point two eight percentage கொடுத்துருக்கு. இந்த ரிட்டர்னை பார்க்கும்போது மக்களுக்கு என்ன தோணும்? ஸ்மால் கேப் கம்பெனிஸ் தான் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது அப்படிங்கிற எண்ணம் பொதுவாகவே எல்லாருக்கும் வருவது உண்டு. ஆனா அதே சமயம் இந்த அஞ்சு வருஷம் அப்படி இருந்தது, இந்த குரோத் அந்த மாதிரி இருந்தது. இது எல்லா நாட்களுமே அப்படி இருக்காது. ஏன்னா இந்த அளவு ஏறுதுன்னா அதே அளவு பிரச்சனைக்கு உள்ளாகிறதும் இந்த ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் தான். ஸோ ஸ்மால் கேப் கம்பெனிகள் வந்து யாரு விரும்புவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அக்ரெசிவா இன்வெஸ்ட் பண்றவங்க, ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு தேவையில்லை, நான் வந்து நீல நான் நாள் போக்குல வச்சுக்கிறேன், நீண்ட நாள் வச்சுக்குவேன், அந்த மாதிரி நினைக்கிறவங்க எல்லாம் இங்க வரமாட்டாங்க. ஸ்மால் கேப் வரமாட்டாங்க. அதனால எப்போதுமே எமர்ஜென்சிக்காக வச்சிருக்க ஃபண்டெல்லாம் போடுறவங்க இல்லாம நார்மலா ஒரு ஸ்விங் ட்ரேடிங் பண்றாங்க பாத்தீங்கன்னா, இந்த நியூஸை அடிப்படையாக வைத்து ஷார்ட் டேர்ம்ல ஒரு ப்ராஃபிட் பண்ணிட்டு வெளில வர்றவங்க தான் பெரும்பாலும் ஸ்மால் கேப் இண்டெக்ஸை எடுப்பாங்க. அதே சமயம் அங்கே அதிகமான அளவுக்கு ரிஸ்க் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இவங்க எல்லாருமே ஸ்மால் கேப்பை தேர்ந்தெடுக்கிறவங்க எல்லாருமே ஒரு ஷார்ட் டேர்ம்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்க. சமீப காலமாக ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் காமிச்ச காரணத்தினால மக்கள்கிட்ட ஒரு சின்ன வரவேற்பு இருக்கு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
நீங்க சொன்ன மாதிரி சமீப காலத்துல மக்கள் நிறைய ஸ்மால் கேப்ல முதலீடு செய்யறத விரும்புறாங்க. ஸோ அதிகமா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் இதை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் ஸ்மால் கேப்பை தேர்ந்தெடுக்கும் போது என்னென்ன சிக்கல்கள்லாம் இருக்கு மேம்?
ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் தேர்ந்தெடுக்கும் போது முதல்ல மார்க்கெட் ஆஃப் சைஸ் நான் முன்பே சொன்ன மாதிரி முப்பத்தி மூன்றாயிரம் கோடிக்கும் கீழே இருக்கக்கூடிய கம்பெனி. இதுல ஸ்மால் கேப்ல இன்னும் கூட கேட்டகரி இருக்கு. மைக்ரோ கேப்பு, நானோ கேப் அப்படி அதுக்குள்ள ரெண்டு உட்பிரிவுகள் இருக்கு. ஸோ முதல்ல அந்த மார்க்கெட் கேப்போட சைஸே முதல்ல வந்து எப்படி இருக்கும்? சின்னதா இருக்கும். ஐயாயிரம் கோடி, எட்டாயிரம் கோடி இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த கம்பெனியுடைய டெவலப்மெண்ட் ஸ்டேஜ் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. சில சமயம் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும், ஏறின வேகத்துல திடீர்னு என்ன பண்ணுவாங்க, இறங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனும் இருக்கு இந்த கம்பெனி கிட்ட. மூன்றாவது ஹை வாலட்டாலிட்டி. திடீர்னு வேகமா ஏறும். பத்து ரூபாய் இருக்கக்கூடிய ஷேர்ஸ் திடீர்னு பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் வரைக்கும் ஒரு வித்தின் டூ மந்த்ஸ்ல ஏறி இருப்பாங்க. ஸோ இந்த ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்கலாம். காரணமே இல்லாம வேற ஏறி இருக்கும். அடுத்ததாங்க சில நேரங்கள்ல லிக்விடிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த காசாக்கும் தன்மை அங்க வந்து பைஸோ செல்லர்ஸோ இல்லாம போயிருவாங்க.
சீக்கிரமா என்ன ஆயிடும், அந்த கம்பெனி எல்லாம் ஃப்ரீஸ் ஆயிடும். ஏன்னா இங்க அப்பர் சர்க்யூட்டும் லோயர் சர்க்யூட்டும் ஒன்று சொல்லுவாங்க. அதுல இந்த ஸ்மால் கேப் கம்பெனிக்கு கொடுத்துருக்க லிமிடேஷன் அளவு அஞ்சு பர்சன்டேஜ் தான். ஸோ ஃபைவ் பர்சன்டேஜ் ரீச் ஆனாலே அது சர்க்யூட்டுக்குள்ள போயிடும். அப்படி சர்க்யூட்டுக்குள்ள போயிடுச்சுன்னா பை பண்ண நம்மளால செல் பண்ண முடியாது, ஷார்ட் போனவங்களால பை பண்ண முடியாது. அப்ப அந்த பெனால்ட்டி நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ இங்க வந்து லிக்விடிட்டி ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது பையர்ஸ் செல்லர்ஸ் உடைய அந்த அளவீடுகள். அடுத்தது இந்த கம்பெனிகளோட ஃபினான்ஷியல் இன்ஸ்டெபிலிட்டி எப்போதுமே இருக்கும். ரொம்ப திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃபண்டு வந்திருக்குன்பாங்க, திடீர்னு டெட் ஆயிட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய ஃபினான்ஷியல் இன்ஸ்டெபிலிட்டியை இந்த கம்பெனிகள்ல நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி அனாலிசிஸ் பண்றாங்க இல்லையா, ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ், டெக்னிக்கல் அனாலிசிஸ் பண்றாங்க இல்லையா, அவங்க இந்த கம்பெனிகளுக்கு அதிகமான அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அதோடைய கவரேஜ், நியூஸ் கவரேஜும் இந்த கம்பெனிகளுக்கெல்லாம் கம்மியாகத்தான் இருக்கும். அடுத்ததாக லிமிட்டடான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கிடைக்கும். நீங்க லார்ஜ் கேப் போ பத்தி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேஜ்ல இருந்து இருபது பேஜுக்கு அதை பத்திய நியூஸ் கொடுப்பாங்க. ஆனா ஸ்மால் கேப்புக்கு அந்த கவரேஜ் பார்த்தீங்கன்னா அவ்வளவு டேட்டாவும் நமக்கு கிடைக்காது. ஸோ அதனால ஸ்மால் கேப் கம்பெனிஸ்ல இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ரிஸ்க் இருக்கு அப்படிங்கிறத நம்ம நேயர்கள் தெரிஞ்சுக்கணும்.
ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் இதுல ரிஸ்க் கொஞ்சம் அதிகமா இருக்கு, ஆனா ரிட்டர்ன்ஸும் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா நீங்க சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ ஒரு முதலீட்டாளர் ஸ்மால் கேப்பை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸை அவங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பார்த்து அவங்க தெரிஞ்சு அந்த அந்த ஸ்டாக்கை சூஸ் பண்ணலாம் மேம்?
கம்பெனியோடைய ப்ரொஃபைல், நீங்க கம்பெனி ப்ரொஃபைல் முதல்ல அதை பார்க்கணும். அந்த கம்பெனி என்ன உற்பத்தி பண்றாங்க, அந்த உற்பத்தி பண்ற பொருட்கள் வந்து யூனிக்கா இருக்குதா, இல்ல எல்லாருமே தயாரிக்க பொருட்கள் தானா, சர்வீஸ் லைன்ல இருக்காங்களா, அந்த கம்பெனிகளுக்கு ஃபியூச்சர் பிளானிங் ப்ராஜெக்ட்ஸ் எதுவும் கிடைக்குதா, அவங்களுடைய ஃபியூச்சர் பிளான் என்ன, ப்ராஜெக்ட் ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா, கவர்மெண்ட் கம்பெனிகளாக அவங்க கவர்மெண்ட் சப்சிடரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்குமா, இந்த மாதிரி முதல்ல கம்பெனியை பற்றிய டேட்டாஸை நீங்க வந்து தேர்ந்தெடுத்து தொகுத்து பார்க்கணும். அடுத்தபடியாக அதில் இருக்கக்கூடிய ப்ரமோட்டர்ஸோட ஹோல்டிங்ஸ், ப்ரமோட்டர்ஸ் எல்லாத்தையுமே தன் கைவசம் வச்சிருக்காரா, இல்ல ப்ரமோட்டர் கிட்ட ஷேரே இல்லையா, அந்த ப்ரமோட்டர் அந்த ஷேரையும் பிளட்ஜ் பண்ணிருப்பாரு, பிளட்ஜிங்ல வச்சிருக்காங்களா இல்லையா, இந்த இல்லையா அது ஃப்ரீயா இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியாக ரேஷியோஸ்ன்னு சொல்லுவோம். ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்ல நிறைய ரேஷியோஸ் இருக்கு. அதுல earning per share, debt to equity ratio, profit margin எவ்வளோ இருக்கு, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டின்னு ஒரு ரேஷியோ இருக்கு, அந்த கம்பெனியுடைய ரெவென்யூ க்ரோத் எப்படி இருக்கு, நெட் சேல்ஸ் எப்படி இருக்கிறாங்க, ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் எவ்வளோ கொடுத்துட்டு வராங்க, வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் ஆகுதா இல்லை குறைந்து கொண்டு வருதா, அவங்களுடைய கேஷ் ஃப்ளோ எவ்வளோ இருக்கு, foreign institutional investors, domestic institutional investors இவங்கெல்லாம் அதுல அந்த கம்பெனில இன்வால்வ் ஆயிருக்காங்களா, இல்ல அவங்க பணத்தை எடுத்துக்கொண்டு வருகிறார்களா, இப்படி பல விஷயங்கள் பல ரேஷியோஸ் நம்ம எப்படி லார்ஜ் கேப்க்கு பார்க்குறோமோ அதெல்லாம் கொஞ்சம் கூடுதலான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த ஸ்மால் கேப் கம்பெனிகளை பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா வளர்ந்து வரக்கூடிய நல்ல கம்பெனிகளும் இதுல வருவாங்க. ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்லாம் கூட இதுல வருவாங்க. அதனால அதை மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த ரேஷியோஸ் எல்லாமே நமக்கு ஓரளவு திருப்திகரமாக இருக்கும் பட்சத்துல, அந்த கம்பெனியுடைய ப்ரொஃபைல் அப்படிங்கிறதும் நமக்கு நல்ல ஒரு திருப்தியா இருக்கும் பட்சத்துல நம்ம இந்த கம்பெனிகளையும் நம்ம தேர்ந்தெடுக்கலாம். ஆனா தேர்ந்தெடுக்கும் போது மொத்த பணத்தையுமே இந்த ஸ்மால் கேப் கம்பெனிகளையோ இந்த ஸ்மால் கேப் இண்டெக்ஸ்லயோ போட்டுறாம அதுக்குன்னு கொஞ்சம் அலக்கீடு வச்சுக்கோங்க. ஜென்ரலா நம்ம ஃபண்ட் மேனேஜர்ஸும் அப்படிதான் பண்ணுவாங்க. ஸோ நல்ல கம்பெனியாக இருந்தாலுமே எல்லா பணத்தையுமே மொத்தமாக இந்த ஸ்மால் கேப் கம்பெனிகள்ல போடாம கொஞ்சம் பிரிச்சு பிரிச்சு போட்டா பிரச்சனை இருக்காது. மேற்சொன்ன இந்த தகவல்கள் எல்லாமே ஒரு நல்ல ஸ்மால் கேப் கம்பெனியை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும்.
ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸை எப்படி தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. இன்னொரு பக்கம் இந்த செக்டர் வைஸ் அனாலிசிஸும் இருக்குல்ல மேம். இப்போ பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சமயத்துல ஐடி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாம இருந்தது. ஸோ இந்த செக்டரல் டெசிஷன்ஸும் இல்லை செக்டரல் அப் ட்ரெண்டும் கூட ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் மேலே இம்பாக்ட் கிரியேட் பண்ணுமா?
ஆமா. நீங்க செக்டர் செலக்ஷனும் பார்த்தீங்கன்னா, செக்டர்ல வந்து அ ட்ரெடிஷ்னல் செக்டர்னு சொல்லக்கூடிய நீங்க சொன்ன banking, pharma sector, F M C G sector, oil and gas, electricity இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் செக்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய செக்டர்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து எந்த காலகட்டத்திலையுமே இதில் இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிகளுமே பெரும்பாலும் லார்ஜ் கேப் கம்பெனிகளாகத்தான் இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சீசனல் செக்டர்னு சில செக்டர் சொல்லுவோம். Tourism sector, fertiliser, sugar, media இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சில சமயம் இவங்க சீசனல் செக்டர். சீசன் போது ஏதாவது நியூஸ் இருந்தால் மட்டும்தான் ஏறக்கூடிய செக்டர். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல நிறைய ஸ்மால் கேப் கம்பெனிகள் அடங்கும். அது இல்லாம ட்ரெண்டிங் செக்டர் இப்ப புதுசா ஃபார்ம் ஆயிருப்பாங்க ஏதாவது ஒரு சில காரணங்களுக்காக. டிஃபென்ஸ் செக்டரா இருக்கட்டும், ஷிப்பிங்கா இருக்கட்டும், மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனின்னு சொல்லக்கூடிய கம்பெனிகள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு உருவாயிருப்பாங்க. ஸோ ரினியூவபிள் எனர்ஜிலாம் பார்த்தீங்கன்னா கடந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பெருசாக பேசப்படலை. ஆனால் இந்த அஞ்சு வருஷத்துல renewable energy, green energy, hydrogen energy, electric vehicle sector இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு உருவானது. அப்போ இதுல பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ், நிறைய ஸ்மால் கேப் கம்பெனிஸ்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால செக்டர் வைஸ் பார்க்கும்போது சில செக்டர்ஸ் வந்து சில இந்த ஸ்மால் கேப் கம்பெனிகள் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய செக்டரும் சில வகை இருக்கிறது.
நீங்க ஃபர்ஸ்ட் பேசும்போதே சொன்னீங்க, நீங்க ஸ்மால் கேப்ல முதலீடு செஞ்சாலும் அந்த டைவர்சிஃபிகேஷன் முக்கியம், எதுக்கு எவ்வளவு ஒதுக்கீடு பண்றோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இப்போ ஒரு முதலீட்டாளர் அவங்களே டிஐஒய் மெத்தட்ல வந்து ஸ்டாக்ஸ் எல்லாம் வாங்குறாங்க அப்படின்னா ஸ்மால் கேப்ல எவ்வளவு எக்ஸ்போஷர் வச்சுக்கலாம் மேம்?
அ ஸ்மால் கேப்ப பொறுத்த மட்டும் ஒரு அவங்களோட ஏஜ் வைஸ் பொறுத்து. இப்ப வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுல ஸ்டார்ட் பண்றாங்க. முப்பது வயசுல ஜெனரலா எல்லாருமே ஏர்னிங் பர்சனா உள்ள வர்றாங்க. ஸோ அப்படி வரும்போது முப்பது வயசுல ஒருத்தவங்க ஆரம்பிக்கலாம். ஒரு சில பேர் நாற்பது வயசுல ஆரம்பிப்பாங்க. ஒரு சில பேர் ஐம்பது வயசுல தான் அவங்க ஆரம்பிக்கிறவங்கலாம் வருவாங்க. ஸோ அவங்களோட ஏஜுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த லார்ஜ், மிட், ஸ்மால் இந்த மூணுக்குமே அலோகேஷன் பண்ணுவாங்க. பட் நம்ம வந்து அஸ் ஏ இண்டிவிஜுவல் இன்வெஸ்டரா இருக்கும்போது, இதே நீங்க ஒரு ஃபண்ட் மேனேஜர் ஏஜ் எல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஃபண்ட் அலோகேஷன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்ம ஒரு இண்டிவிஜுவலா ஒரு ஷேர் மார்க்கெட்ல ஸ்டாக் எடுக்கிறோம் அப்படிங்கும்போது, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய போர்ட்ஃபோலியோல ஒரு இருபது பர்சன்டேஜ் நீங்க ஸ்மால் கேப் கம்பெனிஸ் வைத்துக் கொள்ளலாம். மீதி இருக்கிறதுல கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முப்பது பர்சன்டேஜ் வந்து மிட் கேப்ல வைத்துக் கொள்ளலாம். ஒரு ஐம்பது சதவீதம் நீங்க லார்ஜ் கேப்ல வைத்துக் கொள்ளலாம். ஏன்னா லார்ஜ் கேப் அப்படின்னு வரும்போது ஒரு கன்சர்வேட்டிவா உங்களுக்கு அங்க ரிஸ்க் கொஞ்சம் கம்மி. லாங் டேர்முக்கு நீங்க லார்ஜ் கேப்பை ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஒரு மாடரேட்டான ரிட்டர்ன் ரிஸ்க் கொஞ்சம் ஒரு ஒரு மீடியமா வேணும் அப்படிங்கும்போது அந்த கம்பெனிகள்ல போகலாம். உடனடி தேவைகளுக்கு எனக்கு பணம் தேவைப்படுது அப்படிங்கும்போது ஸ்மால் கேப்புக்கு போகலாம். ஸோ அதனால இது மூணுலையுமே பார்க்கும்போது அதிகமான ஒதுக்கீடுகளை நீங்கள் ஸ்மால் கேப்னு கொடுக்காம, ஏன்னா அதுல ரிஸ்க் வந்தாலும் அதிகமான அளவுக்கு ரிஸ்க் வந்துடும். உங்களுக்கு நல்ல கம்பெனிகளை தேர்ந்தெடுக்க தெரியாவிட்டால் இதே அளவு ரிஸ்க் இருபது பர்சன்டேஜ்க்கு மேல ரிஸ்க் அங்க ஸ்மால் கேப் கம்பெனில வந்துடும். அதனால ஒரு ஸ்மால் ஒரு புதுசா வர இன்வெஸ்டர்ஸ் லார்ஜ் உங்களுக்கு நல்ல அறிமுகமான ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான கம்பெனிகளுக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுத்துட்டு, அடுத்தபடியாக மிட் கேப், அதுக்கு அடுத்ததாக ஸ்மால் கேப் ஒரு பத்துல இருந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் அலோகேட் பண்ணி வச்சுக்கணும்.
ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு இருக்கிற இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, ஸ்மால் கேப் பங்குகள் இறங்கும் போதோ அவங்களுக்கு இதை நம்ம ஆவரேஜ் பண்ணலாமா இல்லை இந்த பங்கு சரியில்லை நம்ம எக்ஸிட் பண்ணணுமா அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும். ஸோ ஒரு பங்கை ஆவரேஜ் பண்ணுறதுக்குன்னு ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கா மேம்?
பெரும்பாலும் ஸ்மால் கேப் கம்பெனிகளை ஆவரேஜ் பண்றது அவ்வளவு புத்திசாலித்தனம் கிடையாது. நீங்க லார்ஜ் கேப் கம்பெனிஸ் தாராளமாக இறங்குது அப்படின்னா இன்னைக்கு அதுல என்ன பண்ணலாம், அதுவும் கூட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இறங்குன பிறகு ஆவரேஜ் பண்ணலாம். ஆனால் ஒரு ஸ்மால் கேப் கம்பெனிக்கு வந்து நீங்க பை பண்ண பிறகு உங்களுக்கு ப்ராஃபிட் வருதா புக் பண்ணிட்டு வெளில வரதா நல்லதே தவிர, அதுல இறங்குதுங்கும் போது நீங்க லா அதுல போய் நீங்க ஆவரேஜ் பண்ணீங்கன்னா அங்க ஏதோ பிரச்சனை ஆயிட்டது. நான் தான் சொல்றேன் ரிஸ்க் அதிகமா வரும். அங்க ரிஸ்க் அதிகமா வரதுனால தான் ஏதோ இறங்க ஆரம்பிச்சிருக்கு. இதுல போய் மறுபடியும் நம்ம டம்ப் பண்ணோம் அப்படின்னா அந்த கம்பெனிகளால நம்ம வந்து மறுபடியும் இன்னும் அதிகபட்ச நஷ்டம் தான் ஏற்பட்டிருக்கே தவிர அதுல வந்து நம்ம தப்பிச்சு வந்ததுங்கிறது ரொம்ப ரேரு. ஸோ அதனால ஸ்மால் கேப் கம்பெனிகளை பெரும்பாலும் ஆவரேஜ் பண்ணாதீங்க. அதே மாதிரி கண்ணுல ப்ராஃபிட் பார்க்கும்போது புக் பண்ணிடுங்க. ஸ்மால் கேப் கம்பெனிகள் தேர்ந்தெடுக்கும் போதும் ஒரே கம்பெனிகளையும் இல்லாம அந்த ஸ்மால் கேப்லையும் டைவர்சிஃபைடா இருக்கிறது புத்திசாலித்தனமான விஷயம். அதையும் ஒரே கம்பெனில போய் ஆயிரம் ஷேர் வாங்குறது ஐநூறு, அது ஏற்கனவே ரிஸ்க் அதிகம். அதை நீங்க இன்னும் குவான்டிட்டி அதிகமா ஏற்றக்கூடாது. அதுக்கு பதிலாக ஒரு அஞ்சு ஸ்மால் கேப் கம்பெனி என்ன வச்சுக்கலாம்.
வாங்கினா ஒண்ணு இல்லாட்டி ஒன்னாவது நமக்கு ப்ராஃபிட் கொடுத்துரும். ஒண்ணு லாஸ் ஆனாலும் பெருசா நம்மளுடைய கேபிட்டல் வந்து இறங்கி பிரச்சனையை உண்டு பண்ணாது. அதனால ஸ்மால் கேப் கம்பெனிஸ் தேர்ந்தெடுக்கும் போது டைவர்சிஃபைடாவும் இருங்க, அதே சமயம் ஆவரேஜும் ஜாஸ்தி அதுல பண்ணாதீங்கிறது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம்.
ப்ராஃபிட் ஓரளவு வந்துருச்சு அப்படின்னா நீங்க புக் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. இது இல்லாம ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்ல நம்ம முதலீடு செஞ்சுக்கிட்டே இருக்கோம், இதுக்கு மேல நம்ம இதுல இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், எக்ஸிட் பண்ணிடலாம் அப்படிங்கிற முடிவை நம்ம எப்படி எடுக்கிறது மேம்?
ஒரு குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்விங் ட்ரேடிங்கா இருக்கிறவங்க அக்ரெசிவ் ட்ரேடர் தான் பெரும்பாலும் ஸ்மால் கேப் கம்பெனிகளை தேர்ந்தெடுப்பாங்க. அதுல வந்து உங்களுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ்லேருந்து இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் லாபத்தை, அதிகபட்சமாக இருபது பர்சன்டேஜ் லாபம் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ணி அதுல உங்களுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் லாபம் வந்தாலே அந்த லாபத்தையாவது பதிவு செய்யறது, புக்கிங் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா ஸ்மால் கேப் கம்பெனிகள் மறுபடியும் ரிவர்ஸ் ஆகலாம், இல்லை இன்னும் அது வந்து ஏறவும் செய்யலாம். ஏன்னா அது அந்த கம்பெனிகளுடைய ஃபண்டமெண்டல், அதோடைய பேசிக்கை பொறுத்து. ஸோ அதனால சில கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா மொத்தத்தையும் கொடுத்துட்டு வெளில வந்துடுவீங்க. ஆனால் அந்த கம்பெனிகள், அது ஸ்மால் கேப் கம்பெனிகள் நல்ல வளர்ச்சி அடைஞ்சு மிட் கேப்பு, லார்ஜ் கேப்புகளும் என்ட்ரி ஆயிருக்காங்க. உள்ள வரும்போது ஸ்மால் கேப்பா வந்து கொஞ்ச நாள்ல என்ன ஆயிருக்காங்க, மீடியம் கேப்பா மாறி லார்ஜ் கேப்ல வந்து ஏ நிப்டி இண்டெக்ஸ்குள்ள வந்த கம்பெனிகள்லாம் கூட சில வை பார்த்துருக்கேன். ஸோ அதனால கம்பெனிகள் லாபம் தரும்போது அந்த லாபத்துல ஒரு பத்து சதவீத லாபம் வருது அப்படின்னா உங்களுக்கு பேங்க்ல நீங்க வச்சிருந்தா எவ்வளவு வரும்? ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு. அதை விட லாபம் எப்போ வந்தாலுமே சரி, அந்த லாபத்தை வந்து அது லார்ஜ் கேப்பா இருந்தாலும் சரி, ஸ்மால் கேப்பா இருந்தாலும் சரி, மிட் கேப்பா இருந்தாலும் சரி, கொஞ்சமான அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணி அந்த ப்ராஃபிட்டை வைத்து நீங்க வேற ஒரு கம்பெனிகளாவோ இல்லை இடிஎஃப்ஆவோ மாற்றிக்கொள்வது நல்லது. ஏன்னா நல்ல கண்ணில் ப்ராஃபிட் காட்டும் ஸ்மால் கேப் கம்பெனிகள். நீங்க நிறைய பேர் என்ன பண்றது இல்லை, ஸ்மால் கேப் கம்பெனிகள் ப்ராஃபிட் காமிக்கும் போது புக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நல்ல லாபம் வருது, இன்னும் கொஞ்ச நாள் வச்சிருந்தா இன்னும் நிறைய லாபம் வரும்னு நினைப்பாங்க. ஆனா ஏறின வேகத்துக்கு இறங்கக்கூடிய ஒரே இது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்மால் கேப் கம்பெனிக்கு தான். அதனால நல்ல லாபம் கிடைக்கும் போது ஐம்பது சதவீத லாபம் தான் சில கம்பெனிக்கு கொடுத்துருக்கு, அப்பயும் அமைதியா இருந்துட்டு திருப்பி ஐம்பது சதவீதம் நஷ்டத்துக்கே வந்துருவாரு. அதனால லாபம் ஒரு பத்துல இருந்து இருபது வரும்போது எல்லாமே ஸ்மால் கேப் கம்பெனிகளில் லாபத்தை பதிவு செய்வதும் மிக முக்கியம்.
இன்னொரு பக்கம் இந்த ஸ்மால் கேப் பங்குகள்னு இல்லை, பொதுவாகவே பங்குச்சந்தையில இந்த மாதிரி போர் சூழல் நடக்கும்போது ஒரு இறக்கம் ஏற்படுறத பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி டைம்ல நம்ம ஒரு ப்ராஃபிட் புக் பண்றது சரியான ஸ்ட்ராட்டஜியா மேம்?
போர் சூழல் அப்படிங்கிறது ஒரு அன்சர்டனிட்டிமா. இதுதான் சொல்றேன் இல்லையா, இவங்க ரெண்டு பேருமே திடீர்னு பயங்கரமா சண்டை போட்டுக்கிறாங்க, திடீர்னு நிறுத்திக்கிறாங்க, திடீர்னு உலக வல்லரசுகள் ஆதரவுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது அஸ் ஏ இன்வெஸ்டரா ஏற்கனவே வச்சிருக்கவங்களுக்கு எப்போதுமே ஒரு சின்ன ஒரு குழப்பம் வந்துடும். நம்ம புக் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பம் வரதான் செய்யும். எப்போதுமே டிஃபென்ஸ் செக்டர் அப்படின்னு வரும்போது ஏறிக்கொண்டே இருக்குது. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் செக்டர் தான் இறங்குச்சு. அவங்க போர் நிறுத்தம்னு சொன்னது இறங்குது. ஆனா இந்த ஒரு நியூஸ் மட்டும் போதுமா? அதுக்கப்புறம் டிஃபென்ஸ் செக்டர் ஏறவே ஏறாதா? ஸோ அப்படிலாம் கிடையாது. ஸோ இந்த சூழ்நிலையில ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறது உங்களுக்கு எசென்ஷியலாக இருக்கும் பட்சத்துல நீங்க தாராளமாக பண்ணலாம். ப்ராஃபிட் கிடைக்குது அப்படின்னா, இந்த மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இருபத்தஞ்சாயிரம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நிக்குது. ஆனா அதே சமயம் மார்க்கெட் இறங்குவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த போர் இன்னும் அதிகமாகும் பட்சத்துல, ஆனா பெரும்பாலும் நிறுத்தத்துக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு பெருசா வந்து மார்க்கெட் அடுத்து இறங்காது. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ஜூலைல குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்து டிக்ளேர் பண்ண ஆரம்பிப்பாங்க. கியூ ஒன் ரிசல்ட் எப்போதுமே எல்லாருமே நல்லாவே கொடுப்பாங்க. அதனால ரிசல்ட் எல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிக்கிறது நல்லதுப்பா.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.